Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. ராவணனின் சீதை பகுதி 28 பார்க்கலாமா? எனக்கும் என்ன சொல்வது என்றே தெரியவில்லை ரக்ஷித். அம்மாவிடம் இருந்து இப்படி எதிர்ப்பு வரும் என்று நான் நினைக்கவில்லை. எனக்கு மனைவி என்று வந்தால் அது தேவி மட்டும்தான். ஆனால் அது எப்போது என்றுதான் என அவன் இழுக்க, இதை நீ பெண் கேட்டு வருவதற்கு முன்னால் யோசித்திருக்க வேண்டும். ஒரு பெண்ணின் மனதில் ஆசையை விதைத்துவிட்டு இப்படி காரணம் சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடாது. தைரியமாக பிரச்சனையை எதிர்கொள்ளும் திறமை இருப்பவன்தான் காதலிக்க வேண்டும் என கொஞ்சம் கோபமாக ரக்ஷித் பேசினான். ரவியின் முகமோ சுருங்க, சீதாவோ நிலைமை ஏதோ சரியில்லை என உணர்ந்தவள், சரி ரவி, நீங்க கிளம்புங்க, மற்றதை பிறகு பேசிக்கலாம் என அவளை கிளப்பினாள். ஆனால் ரவியோ, பரவாயில்ல சீதா, எந்த அண்ணனுக்கும் தங்கையின் வாழ்வு இப்படி இருக்கும்போது கோபம் வருவது இயற்கைதானே என்றவன், ஏற்கனவே அம்மாவை நான் மிகவும் வேதனைப்படுத்தி விட்டேன், அதனால்தான் இப்போது அவரிடம் பேச முடியாமல் அமைதியாக இருக்கிறேன் என அவன் புலம்பினான். ஏன் மாம்ஸ், என்னாச்சு? நீ ஏதாவது கோபமா பேசிட்டியா? உனக்கு அத்தை பத்தி தெரியாதா? வர வர நீ எல்லா விஷயத்துக்கும் அவசரப்படுற என அவனை அவள் திட்டினாள். ஏற்கனவே ரக்ஷித் பேசியது, தேவியின் இந்த முடிவு என பெரும் குழப்பத்தில் இருந்தவன் அதற்கு ஏற்றாற்போல் சீதாவும் திட்ட, ஆமாம் எல்லாம் என்னையே சொல்லு, பிரச்சனையே உன்னாலதான், நீ மட்டும் அன்று அளவில்லை என்றால் இப்போது இந்த நிலைமையே வந்து இருக்காது என அவன் கோபத்தில் வார்த்தையை விட்டுவிட்டான். என்ன சொல்ற ரவி என ஒரே நேரத்தில் ரக்ஷித்தும் சீதாவும் கேட்ட பின்பே தான் உளறியதை உணர்ந்தான் ரவி. நான் என்ன சொன்ன? இல்ல ஒன்னும் சொல்லல என அவன் மறைக்க, பின்னர் இருவரும் அவனை மிரட்டி அன்று நடந்ததை தெரிந்து கொண்டனர். முதலில் சீதா தான், என்ன மாம்ஸ் இது, நான் ஏதோ நினைத்து அல அத்தை இப்படி புரிந்து கொண்டார்களா? இதை அத்தை என்னிடம் கேட்டு இருந்தால் நான் சொல்லியிருப்பேனே என சொல்லிக்கொண்டு இருந்தாள். ரவியோ சீதாவை தனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்ற காவேரியின் ஆசையை மேலோட்டமாக சொல்லிவிட்டு அதை விட்டு விட்டான். ஆனால் எதிரில் இருப்பவன் கண்களை வைத்தே அவன் சொல்வதை உணரும் ரக்ஷித் அதை கண்டுபிடித்து விட்டான். நான் வந்து அத்தையிடம் பேசுகிறேன் என சீதா வேகமாக எழுந்திருக்க, சீதா என ஒரு அதட்டல் போட்ட ரக்ஷித், நீ முதல்ல வீட்டுக்கு கிளம்பு என அவளை கிளப்பினான். நாட்கள் செல்ல ஒரு வாரம் கழிந்த பின் ரக்ஷித் சீதாவிடம் பட்டாபியின் கதை எப்படி போகிறது என கேட்டான். எல்லாம் நல்லபடியாத்தான் அத்தான் போயிட்டு இருக்கு, சீக்கிரம் நல்ல செய்தி வரும் என சொன்னாள் சீதா. நீ ஏதோ செய்கிறாய், எனக்கு இது சரியாக வரும் என்று தோணல. அப்புறம் அந்த வாணி கேஸ்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு, அவன் கொஞ்சம் மோசமான ஆள், எங்கு போனாலும் பட்டாபிய கூட கூட்டிட்டு போ என அவன் எச்சரிக்கை செய்தான். என்ன அத்தா, இந்த சீதாவை பார்த்து இப்படி சொல்லிட்டீங்க? நாங்க எல்லாம் சுனாமியிலேயே சுண்டல் வித்த ஆளுங்க, இதெல்லாம் எங்களுக்கு சாதாரண விஷயம் என சொல்லிக்கொண்டு இருந்தாள். அவனா சிரித்து கொண்டே, அமைதியாக அங்கிருந்து நகர்ந்தான். 2 நாட்களில் காவேரி அம்மாவிடம் இருந்து திருமணத்தை இன்னும் 15 நாட்களில் வைத்துக் கொள்ளலாம் என செய்தி வர ரக்ஷித்தோ சந்தோஷத்தில் சீதாவை அலைபேசியில் அழைத்து விபரம் சொன்னான். எப்படி அத்தா அத்தை சம்மதித்தார்கள் என அவள் ஆச்சரியப்பட்டு கேட்க, அதெல்லாம் விபரமாக அப்புறம் சொல்கிறேன், முதலில் இதை தேவியிடம் சொல்ல வேண்டும் என்று அவசரப்பட்டான் ரக்ஷித். பொறுங்க அத்தா, அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுப்போம் என்றவள், நான் இதை பற்றி தரணியிடம் பேசிவிட்டு சொல்கிறேன் என்றாள். தரணியிடம் சொல்ல அவளோ மிகவும் சந்தோஷப்பட்டாள். ஆனால் சீதா இந்த விபரம் தேவிக்கு தெரிவதற்கு முன்னால் அவளது கோபம் குறைய வேண்டும். அதற்கு ரவி தேவி தனியாக சந்திக்க வேண்டும் என்றாள். இதுவும் நல்லாதான் இருக்கு என்றவள் என்ன பண்ணலாம் என இருவரும் சேர்ந்து திட்டமிட முதலில் சீதா மறுத்தாலும் தரணியின் கட்டாயத்தாலும் மேலும் தேவி ரவி மீது இருந்த பாசத்தாலும் அதற்கு ஒத்துக்கொண்டாள். நீ தேவியை அழைத்து கொண்டு ஹோட்டலுக்கு வந்துடு, அப்புறம் ரக்ஷித் சாரிடம் சொல்லி ரவியை வர சொல்லு என சொல்ல ஹோட்டல் என்றதும் முதலில் பயந்த சீதா ஆனால் தரணியின் அந்த ஐடியா பிடித்து இருக்க இருமனதுடன் தலையாட்டினாள். வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் சுவாரஸ்யம் நிறைந்ததே. அதை விரும்பி அனுபவிப்பவன் வாழ்கிறான், அதை பார்த்து பயப்படுபவன் அதனாலேயே வாழ்வை தொலைத்து விடுகிறான். ஒருவருக்கு அதிர்ச்சி கொடுக்க இவர்கள் செல்ல காலமோ இவர்களுக்கு கொடுக்கப் போகும் அதிர்ச்சியை பாவம் இவர்கள் அறிந்திருக்கவில்லை. தேவியின் கல்லூரிக்கு சென்று அவளிடம் முக்கியமான விஷயம் பேச வேண்டும் என அவளை ஹோட்டலுக்கு அழைத்து வந்து இருந்தனர் சீதாவும் தரணியும். ரக்ஷித்திடம் சீதா சொன்னதும் அவனும் இதற்கு சரி என்றவன் ரவியை அழைத்து வருவது தன்னுடைய வேலை என்றான். திருமணத்திற்கு பிறகு ரக்ஷித் அவளை ஹோட்டலுக்கு அழைத்து வரவே இல்லை. இப்போதுதான் முதல் முறையாக வருகிறாள். உள்ளே நுழைந்ததும் அவளுக்கு முகம் வியர்க்க கை கால் நடுங்க அவளை பற்றி தெரிந்த தேவி, என்னாச்சு சீதா, நாம சென்று விடலாமா என கேட்டாள். இல்லை இல்லை தேவி, எனக்கு ஒன்றுமில்லை என சமாளித்தவள் ஆனால் முன்பு போல் பயம் இல்லாமல் சற்று தெளிவாக நடந்தாள். இன்னும் ரக்ஷித்தும் ரவியும் வராததால் மூவரும் அவர்களுக்காக காத்து இருந்தனர். தேவி விபரம் தெரியாததால் என்ன பேசணும் சீதா, வீட்டில் பேசியிருக்கலாம் என சொல்ல, அது வந்து தேவி என சீதா தடுமாறினாள். தரணியோ, அது ஒண்ணுமில்ல தேவி, உன்னிடம் உன் திருமணத்தை பற்றி என ஆரம்பிக்க அதற்குள் சீதாவிற்கு அலைபேசி அழைப்பு வர அவள் திரும்பி அதில் பேசிக்கொண்டு இருந்தாள். அதற்குள் ஹலோ தேவி என ஒரு குரல் கேட்டது. திரும்பி பார்த்தவள் ஹலோ சார் என பவ்யமாக எழுந்து நின்றாள். மரியாதையெல்லாம் கல்லூரியோடு போதும், இங்கு வேண்டாம் என சிரித்துக்கொண்டே சொன்னவன், இப்போதுதான் கல்லூரி முடிந்தது, அதற்குள் ஹோட்டலில் இருக்கிறாய் என அவன் ஒரு மாதிரி குரலில் கேட்டான். இல்ல சார், அது வந்து இவங்க என் அண்ணியோட தோழி தரணி, இவங்க என் அண்ணி என அவள் உறவினரோடு தான் வந்து இருக்கிறேன் என சொல்லாமல் சொல்ல ஓ என்றவன் அதற்குள் சீதா பேசி முடித்துவிட்டு திரும்ப எதிரில் இருப்பவனை பார்த்ததும் அவள் அதிர்ந்து நின்றாள். அவனும் அவளை பார்த்ததும் அதிர்ச்சியில் இருக்க தேவியோ அது புரியாமல், சீதா, இவர் கல்லூரியில் டென்டல் தொடர்பான சிறப்பு வகுப்பு எடுக்க வருவார். பெயர் திரு டாக்டர் விக்டர் ராஜ் MDS என அறிமுகப்படுத்தியவள் விக்டரிடம் திரும்பி, இவங்க என் அண்ணி சார், மிஸ்ஸஸ் சீதா லாயராயிருக்காங்க என சொன்னாள். சிறிது நேரம் இருவரும் பார்த்து கொண்டே இருக்க முதலில் விக்டர் தான் நிதானத்திற்கு வந்தான். எப்படி இருக்க சீதா என பேச்சை ஆரம்பித்தான். அவன் சிரித்துக்கொண்டே பேசியதும் சீதாவும் சற்று நிதானமாகி, நான் நல்லா இருக்கேன் சீனியர், நீங்க எப்படி இருக்கீங்க என கேட்டாள். இதோ பார்க்கிறாய் அல்லவா, ரொம்ப நல்லா இருக்கேன் என சிரித்துக்கொண்டே சொன்னவன், நீ சென்னை எப்போது வந்தாய் என பேச்சை ஆரம்பித்தான். அதற்குள் தேவி, சார் உங்களுக்கு சீதாவை தெரியுமா என கேட்டதும் அவன் ரொம்ப நல்லாவே தெரியும் என்றான். தரணிக்கும் தேவிக்கும் சீதாவின் பழைய கதைகள் தெரியும். ஆனால் அந்த ஹோட்டல் நிகழ்வுகள் தெரியாது. அதனால் எங்கு விக்டர் அதை பற்றி பேசிவிடுவாரோ என பயந்த சீதா முகம் வேர்க்க கொஞ்சம் பதட்டத்துடன் நின்று கொண்டு இருந்தாள். அதை கவனித்த தரணி மெதுவாக அவள் அருகில் வந்து, ஏதாவது பிரச்சனையா சீதா என்று அவள் காதருகில் கேட்டாள். அதை கவனித்த விக்டர் முகம் சுருங்க, சரி நான் கிளம்புறேன், தொந்தரவுக்கு மன்னிச்சிடுங்க, நான் ஒரு மருத்துவ நிகழ்ச்சிக்காக இங்கு வந்தேன், என் நண்பர்கள் அங்கு இருக்கிறாங்க, நான் வருகிறேன் என நகர்ந்தான். சீதாவோ, இல்ல சீனியர், அப்படியெல்லாம் இல்ல என வேகமாக சொன்னதும் உடனே தரணி, சரி சீதா, நீங்க பேசிக்கொண்டு இருங்க, நாங்க அந்த ஃபிஷ் டேங்க் பார்த்துட்டு வரோம் என சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தனர். அவர்கள் சென்றதும் அவள் சற்று இழுத்து மூச்சுவிட அவளையே பார்த்து கொண்டு இருந்த விக்டர், நீ ரொம்ப மாறிட்ட சீதா என்றான். அவளோ, அப்படியெல்லாம் இல்லை, காலம் கற்றுக் கொடுத்த பாடம், இன்னும் நான் அதை புரிந்து கொள்ளவில்லை என்றால் நான் மனுஷியே கிடையாது என்றவள், உட்காருங்க விக்டர், அவசர வேலைன்னா பிறகு பேசிக்கலாம், நீங்க கிளம்புங்க என சொன்னாள். இல்ல சீதா, இன்னும் சில நண்பர்கள் வர வேண்டும், அதுவரை பேசிக்கொண்டு இருக்கலாம் என்றான். Thanks Victor என்றவள், என்ன சாப்பிடுறீங்க என கேட்டாள். அதற்குள் அவன் ஆர்டர் கொடுத்த ஜூஸ் வந்துவிட அதை அவளிடம் கொடுத்தவன் அவனுக்கு மறுபடியும் ஆர்டர் செய்தான். சிறிது நேரம் அங்கு அமைதி நிலவ, சாரி சீதா அன்று என அவன் ஆரம்பிக்க அவளோ, வேண்டாம், அதை நினைவுபடுத்தாதீங்க என சொல்லும் போதே அவள் குரல் தடுமாறியது. புரிந்து கொண்ட விக்டர், சரி உன்னை பத்தி சொல்லு, நீ இப்போ வக்கீலா வேலை பார்த்துட்டு இருக்கியா என கேட்டான். அவள் சிரித்துக்கொண்டே, நீங்க முதல்ல சொல்லுங்க, எவ்வளோ நாளா சென்னையில இருக்கீங்க என கேட்டாள். நான் அங்கு படிப்பு முடிச்சதும் மேல் படிப்பிற்கு வெளிநாடு சென்று விட்டேன் சீதா, அதனால்தான் உன்னை பற்றி எனக்கு தகவல் தெரியாமல் போனது. படிப்பை முடித்துவிட்டு ஊருக்கு வந்து நான் விசாரித்த போது நீ வக்கீலுக்கு படித்துக் கொண்டு இருப்பதாக சொன்னாங்க. அப்போது ஒரு முறை உன்னை நான் பார்க்க வந்தேன். பாட்டிதான் அவள் இப்போது எல்லாம் மறந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறாள், அதை கெடுத்து விடாதீர்கள் என்றார். தூரத்தில் இருந்து உன்னை பார்த்துவிட்டு சென்று விட்டேன். கொஞ்ச நாளில் நீ சென்னை சென்று விட்டதாக சொன்னார்கள். நானும் எனது தொழிலில் கொஞ்சம் பிஸியாக இருந்ததால் விட்டுவிட்டேன் என்றான். அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்காங்க? நம்ம ராக்கி என்ன பண்றார்? சோபி எப்படி இருக்கா என அவள் விசாரிக்க அவள் அந்த நினைவை தவிர்க்க நினைக்கிறாள் என புரிந்து கொண்ட விக்டரும், எல்லாரும் நல்லா இருக்காங்க, ராக்கி மும்பையில இருக்கான், சோபியை இப்போ பார்த்தனா உனக்கு அடையாளமே தெரியாது என சொல்லி சிரித்தான். அப்படியா என்றவளிடம் இங்க பார் என அலைபேசியில் அவர்களின் புகைப்படத்தை காட்டினான். அதை ஆர்வமாக பார்த்து கொண்டிருந்த சீதா அப்போது ரவி வந்ததை கவனிக்கவில்லை. ரவியும் தூரத்தில் வரும்போதே ஃபிஷ் டேங்கின் அருகில் தன்னவளை பார்த்தவுடன் மற்றது எதுவும் அவன் கண்ணுக்கு புலப்படவில்லை. ரக்ஷித் காரை பார்க் செய்துவிட்டு வருவதாக சொன்னதால் ரவி முன்னாடி வந்து விட்டான். ரவியை பார்த்ததும் அவர்கள் இருவரும் பேசட்டும் என அண்ணி தரணி அலைபேசியில் யாரோ அழைப்பதாக சொல்லி அங்கிருந்து நகர்ந்தாள். ரவியை பார்த்ததும் அதிர்ச்சியில் தேவி அப்படியே அமர்ந்திருக்க திருமண விஷயம் அவனுக்கு தெரிந்து இருந்ததால் முகத்தில் உற்சாகம் பொங்க என் முல்லை மலர் தனியாக அமர்ந்திருக்க துணையாக நான் வந்து விட்டேன் என சொல்லிக்கொண்டே அவள் அருகில் வந்து அமர்ந்தான். அவளுக்கு விவரம் தெரியாததால், இங்க பாருங்க திரு ரவிச்சரன், இனி இப்படி பேசாதீங்க, எனக்கு பிடிக்கல. ஆமா நீங்க எதுக்கு இப்போ இங்க வந்தீங்க, எங்க இந்த சீதாதரணி எல்லாம் என எரிச்சலுடன் சொல்லிக்கொண்டே சுற்றிலும் பார்த்தாள். சீதாவோ விக்டருடன் சிரித்து பேசிக்கொண்டு இருக்க தரணியோ போனில் யாருடனோ கடலை போட்டுக்கொண்டு இருந்தாள். இவர்களை நம்பி வந்ததற்கு என சொல்லிக்கொண்டே அவள் எழ அவள் கையை பிடித்து அமர வைத்தவன், எங்கே முல்லை மலர் ஓடுற, இந்த மாம உன்னை தேடி ஓடி வந்திருக்கேன், நீ என்னடானா ரொம்பத்தான் பந்தா பண்ற என அவன் கிராமத்து பாஷையில் பேச அவன் இருந்த மனநிலை அவனை அப்படி பேச வைத்தது. அவனை ஒரு மாதிரியாக பார்த்த தேவி, என்னாச்சு ரவி, நல்லாத்தானே இருந்தீங்க, இப்போ என்ன இப்படி பேசுறீங்க என்றவள், இருங்க நான் சீதாவை கூப்பிடுறேன் என்றவள் அலைபேசி எடுக்க, அதெல்லாம் வேண்டாம், சரி சொல்லு, நம்ம ஹனிமூன் எங்க போலாம் என கேட்டான் ரவி. என்ன உளறீங்க நீங்க, இங்க கல்யாணமே பிரச்சனையில இருக்கா, இதுல ஹனிமூன் பத்தி பேச்சு என அவள் முகத்தை நொடிக்க, இந்த போஸ்ட்ல நீ அழகா இருக்க முல்லை மலர் என கிண்டல் செய்தவன், மூணாறு போலாம் முல்லை மலர், சூப்பரா இருக்கும், அங்க கிளைமேட் செமையா இருக்கும், அந்த பனி மலையில் என் முல்லை மலர் அப்படியே ஓடி வந்து இந்த மாமனை இறுக்கி என அவன் ரசித்து சொல்ல, ஐயோ கொஞ்சம் நிறுத்துறீங்களா, இப்படி பேசி பேசித்தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கும், இனியும் நான் தாங்க மாட்டேன் என அவள் ஆத்திரமும் கோபமுமாக சொல்ல, உடனே ரவி ஒரு காகிதத்தை எடுத்து, வரும் வைகாசி மாதம் முதல் திங்களில் ரவிசரனுக்கும் தேவிக்கும் திருமணம், இது திருமதி காவேரி அம்மாள் எழுதி கொடுத்த சாசனம் என சொல்லிக்கொண்டே அவர் நல்ல நாள் குறித்து கொடுத்த காகிதத்தை நீட்டினான். அவளோ வேகமாக அதை வாங்கி பார்த்தவள் கண்களில் கண்ணீர் நிற்க அதை படித்தவள் பின்னர் நிமிர்ந்து அவன் முகம் பார்த்து, இது உண்மையா ரவி என அழுகையின் ஊடே திக்கித் திணறி கேட்டாள். அவனோ ஆமாம் என்று தலையாட்ட அதை நெஞ்சோடு அணைத்து அவள் நாற்காலியில் சாய்ந்தாள். இந்த மாமாவின் மார்பும் ஃப்ரீயாத்தான் இருக்கு முல்லை மலர் என அவன் காதலாக சொன்னவன், இங்கும் சாயலாம் என்றான். சீ போங்க என வெட்கத்தால் முகம் சிவந்தவள் அவனை செல்லமாக அடிக்க முயன்றாள். அவனோ பயந்தவன் போல் நடிக்க, வெகு நாட்களுக்கு பிறகு இருவரின் முகத்திலும் உற்சாகம் கரை புரண்டு ஓடியது. ரவியை அழைத்து வர சென்ற ரக்ஷித் அவன் என்ன என்று விவரம் சொல்லாமல் வர மறுக்க அவர்களின் திருமணம் பற்றி சொன்னான் ரக்ஷித். முதலில் ரவி அதை மறுத்தவன், இல்ல ரக்ஷித், அம்மா இதற்கு சம்மதிக்க மாட்டாங்க என சொல்ல, இதை சொன்னதே அம்மாதான் என அவன் ஆதாரத்துடன் சொல்ல ரவியே திகைத்து விட்டான். நிஜமாகத்தான் சொல்றியா ரக்ஷித் என பலமுறை கேட்டு தெளிவுபடுத்தி கொண்டான். எப்படி ரக்ஷித் அம்மா ஒத்துக்கிட்டாங்க என கேட்டான். உண்மையை சொன்னேன், ஒத்துக்கிட்டாங்க என அவன் சிரித்துக்கொண்டே சொல்ல, என்ன உண்மை என முழித்தவன் சட்டென்று அவன் கண்களை பார்த்து, நீ அம்மாவை நேர்ல பார்த்து பேசினியா என்றான். ஆமா என்று தலையசைத்த ரக்ஷித், நீ எங்களிடம் சொல்லாவிட்டாலும் அம்மா என்ன சொல்லி இருப்பார்கள் என்று புரிந்தது ரவி. அதுவரை என்னிடம் மகன் போல் உரிமையாக பேசியவர்கள் திருமணத்திற்கு பிறகு வேறு நபர் போல்தான் பேசினார்கள். அப்போதே எனக்கு சந்தேகம், ஏதோ நடந்து இருக்கிறது என்று. நீ வந்து சொன்னவுடன் அது உறுதியாகிவிட்டது. அதனால்தான் நானே அம்மாவை சந்தித்து எந்த சூழ்நிலையில் இந்த திருமணம் நடந்தது என்ற அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டேன் என்றான். எல்லாம் என்றால் என ரவி அவன் முகத்தை பார்க்க, எல்லாமேதான் என அந்த வார்த்தையில் ரக்ஷித் அழுத்தம் கொடுத்தான். ரவியோ, என்ன ரக்ஷித், நீ எதற்காக இப்படி அவசரப்பட்டாய்? நானே அம்மாவிடம் பேசி என அவன் தொடங்கவும், அதை விடு ரவி, இப்போ எதற்கு அதெல்லாம், நேரமில்ல. திருமணத்திற்கு அம்மா ஒத்துக்கொண்டதை பத்தி உங்கள் இருவரிடமும் சொல்லக்கூடாது என சீதா சொல்லி இருந்தாள். உன்னையும் தேவியையும் சந்திக்க வைத்து மனம் விட்டு பேச வைத்து பின்தான் சொல்ல வேண்டும் என்றாள். ஆனால் நான் உளறிவிட்டேன். இப்போது தேவியை அழைத்து கொண்டு சீதா ஹோட்டல் வந்து விடுவாள், நாமும் அங்கு செல்ல வேண்டும் என்றான். என்னது ஹோட்டலா என ரவி அதிர அப்போதுதான் ரக்ஷித்தே உணர்ந்தான். ஐயோ ரவி, நான் இதை பத்தி யோசிக்கல, உங்கள் திருமண சந்தோஷத்தில் அவள் சொன்னதற்கு தலையாட்டி விட்டேன் என பதறி சொன்னான். பின்னர் ரவி, சரிவிடு ரக்ஷித், அவள்தானே சொன்னாள், கண்டிப்பாக யோசிக்காமல் சொல்லி இருக்க மாட்டாள். மேலும் தேவி உடன் இருக்கிறாள் அல்லவா, ஒன்னும் நடக்காது, வா போகலாம் என கிளம்பி வந்தனர். காரை நிறுத்திவிட்டு வேகமாக நடந்தவன் அதற்குள் முக்கியமான நபர் எதிர்பட அவரிடம் பேசிக்கொண்டு இருந்ததில் கொஞ்சம் தாமதமாகிவிட்டது. அவரிடம் பேசி முடித்துவிட்டு அவன் வேகமாக உள்ளே வர நேர் எதிரில் தேவியும் ரவியும் பேசிக்கொண்டிருப்பதை பார்த்தான். அவனுக்கு கொஞ்சம் திருப்தி ஏற்பட எந்த அசம்பாவிதமும் நடக்கவில்லை என நிம்மதியுடன் அவர்கள் அருகில் வந்தான். அதற்குள் பேரர் இன்னொரு ஜூஸ் கொண்டு வர அதை எடுக்க நிமிர்ந்த விக்டர் எதிரில் வருபவனை பார்த்ததும் எங்கோ பார்த்தது போன்று தோன்ற சட்டென்று ஞாபகம் வர, பாஸ்டட், இவன் இங்கதான் இருக்கானா, எப்படி விட்டேனா, இனி உன் சாவு என் கையில் தாண்டா என கோபத்தில் உதடுகள் துடிக்க வார்த்தைகளை மென்று துப்பியவன் கைகளை வேகமாக மேஜையில் குத்தினான். நன்றாக பேசிக்கொண்டு இருந்தவன் திடீரென்று ஒரு மாதிரி பேச என்ன ஆச்சு, ஏன் இப்படி பேசுறீங்க விக்டர் என அவள் குழப்பத்துடன் கேட்டாள். கண்களை மூடி கோபத்தை அடக்க முயற்சித்த விக்டர், ஒன்றுமில்ல சீதா, வெகு நாட்களாக தேடிக்கொண்டிருந்த ஒருவனை இப்போதுதான் பார்க்கிறேன், அதான் என்றான். யாரது, உங்க நண்பரா என அவள் கேட்டதும், இல்ல, எனது துரோகி சீதா. இன்று நானும் நீயும் இப்படி இருக்கிறோம்னா அதற்கு அவன்தான் காரணம் என அவன் கோபத்தில் கொந்தளிக்க, என்ன சொல்றீங்க விக்டர், எனக்கு புரியல என அவள் கேட்டதும், அன்று ஹோட்டலில் ஒரு தகராறு நடந்ததல்லவா, அதற்கு காரணமானவனே இவன்தான் என்றவன், அன்று நடந்த விபரம் உனக்கு தெரியாது அல்லவா? ராக்கி மாமா ஹோட்டல் என்பதால் அங்கு இருக்கும் நொறுக்கு தீனிகளை எடுக்க சென்றேன். அப்போது சிலர் அங்கு மது அருந்திக் கொண்டு பேசிக்கொண்டு இருந்தனர். இவன் எடுத்து வரும் சேட் ஐட்டத்தில் அவர்கள் கை வைத்துவிட கன்றாவி வார்த்தை ஏதோ சொல்லிவிட்டான். அவன் சொன்னது தப்புதான். பின்னர் குடிகாரர்கள் மத்தியில் மரியாதையாக பேசினாலும் எடுபடாது, அதனால் அப்படி பேசிவிட்டான். உடனே அவர்களும் அவனை திட்ட வாய் வார்த்தை கைகலப்பாக மாற, அப்போது உள்ளே நுழைந்த நான், நாங்கள் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், எங்கள் மீது கை வைத்தால் நடப்பதே வேறு அப்படின்னு மிரட்டினேன். உடனே அவன், நாங்க சட்டம் படித்த வழக்கறிஞர்கள், எங்களுக்கும் ரூல்ஸ் தெரியும், மோதி பார்க்கலாம் யார் பெரியவர்கள் என்று வம்புக்கு வந்தனர். இப்படியே வாய் வார்த்தை தடிக்க எனக்கு கோபம் வர, பொய் பேசி பிழைப்பு நடத்தும் உங்களுடன் நாங்கள் மோதுவதா, எங்களுக்கு அது கேவலம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ராக்கியை இழுத்து கொண்டு வந்து விட்டேன். அதற்கு பின்னர் அவர்கள்தான் எங்களை கண்டபடி பேசிக்கொண்டு இருந்தனர். அவர்கள் சென்ற பின்பே போலீஸ் வந்தது. அதன் பின் விசாரித்தால் இவர்கள்தான் பொய் கேஸ் கொடுத்து இருக்கின்றனர், நாம் எல்லாம் மது அருந்தி டான்ஸ் ஆடுகிறோம் என்று. அதனால்தான் போலீஸ் அங்கே வந்தது. அதற்கு பின்புதான் எனக்கு இந்த விஷயம் தெரிந்தது. எனக்கு இவன் முகம் நன்றாக நினைவில் இருக்கிறது என நடந்த விவரங்களை சொல்ல, சீதாவோ அப்படியா, யார் விக்டர் அது என ஆத்திரமாக கேட்டாள். அதோ அங்கு ஒருவரிடம் பேசிக்கொண்டு இருக்கிறானே அவன்தான் என அவன் கை நீட்டியதும் திரும்பி பார்த்த சீதா அதிர்ச்சியில் வேகமாக இழந்தவள் அப்படியே சிலையாக நின்றாள். இவன்தான் சீதா, அந்த பொறுக்கி எவ்வளோ திமிரா பேசினான் தெரியுமா? நான் அங்கு ஒரு கான்ஃபரன்ஸ்க்காக வந்து இருக்கேன், அவர்கள் எல்லாம் அங்கு இருப்பதால் அமைதியாக இருக்கேன், இல்லை என்றால் நடப்பதே வேறு என அவன் புரிந்து கொண்டிருந்தான். சீதாவோ எதுவும் பேசாமல் அவனை பார்த்தபடியே நின்று கொண்டு இருந்தாள். ஹோட்டலில் நுழைந்த ரக்ஷித் சந்தோஷமாக பேசிக்கொண்டு இருக்கும் ரவி தேவியை பார்த்தவுடன் அந்த உற்சாகம் அவனுக்கும் தொற்ற துள்ளலுடன் உள்ளே வந்தவன் அதற்குள் ஒரு நண்பன் அவனை இடைமறிக்க அவரிடம் பேசிக்கொண்டு இருந்த போதுதான் அவனை கை காட்டினான் விக்டர். ரக்ஷித்தை பார்த்ததும் அவள் அதிர்ந்து நிற்க அவரிடம் பேசி முடித்துவிட்டு ரவியிடம் சென்றவன், என்ன தேவிமா, உனக்கு சந்தோஷம்தானே என்றான். அவளோ முகத்தில் செம்மை பூக்க வெட்கத்தில் சிரித்துக்கொண்டே தலையை ஆட்டினாள். சரி, எங்க சீதாவை காணோம் என அவன் கேட்க, சீதா அவங்க கல்லூரி நண்பரோட இதோ அங்க பேசிட்டு இருக்காங்க அண்ணா என தேவி கை காட்ட ஜூஸ் கொடுத்து கொண்டிருந்த ரவி அதை கவனிக்கவில்லை. அதற்குள் அதிர்ச்சியில் சிலையாக நின்ற சீதாவை புரியாமல் பார்த்த விக்டர், என்னாச்சு சீதா என கேட்டான். அவளோ ஏதும் பேசாமல் அப்படியே நிற்க, நீ டென்ஷன் ஆகாத, நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல உட்கார் என அவளை அமர வைத்தான் விக்டர். பிறகு அவளிடம் அன்று நடந்த விவரங்களை சொல்லிக்கொண்டு இருந்தான். சீதாவை பார்த்த ரக்ஷித்திற்கு ஏதோ மனதில் உறுத்த, சரி நானும் போய் பேசிவிட்டு வருகிறேன் என அங்கு சென்றான். ரக்ஷித் அருகில் வரவும் அப்போதுதான் பார்த்த விக்டர், மறுபடியும் வந்துட்டான் பார், இந்த முறை அவனை விடப்போவதில்லை என சொல்லியபடி கோபமாக அவன் எழவும் ரக்ஷித் அருகில் வந்து சீதா என சொல்லவும் சரியாக இருந்தது. சத்தம் கேட்டு சீதா திரும்பி பார்க்கும் முன் விக்டரின் கையில் ரக்ஷித்தின் சட்டைக்காலர் இருந்தது. ஏண்டா அன்னைக்கு ஓடி போய் ஒளிஞ்சிட்டு எங்க மேல கேஸ் கொடுத்தல்ல, இப்போ நேர்ல இருக்கேன், நானா நீயான்னு பார்க்கலாமா என கர்ஜித்தான். ரக்ஷித்தோ சில நிமிடம் என்ன நடக்கிறது என உணரும் முன்னே அவன் எல்லாம் பேசி முடித்து விட்டான். டேய் யார்டா நீ, ஏன் சட்டையை பிடிக்கிற என அவனும் கோபத்தில் அவன் சட்டையை பிடிக்க ரக்ஷித்திற்கு விக்டரை அடையாளம் தெரியவில்லை. சத்தம் கேட்டு திரும்பி பார்த்த ரவி இருவரும் நிற்கும் நிலையை பார்த்து வேகமாக அருகில் வந்தான். சீதாவோ அதிர்ச்சியில் எதுவும் பேசாமல் நடப்பதை பார்த்து கொண்டு இருந்தாள். உண்மையை சொல்லப்போனால் அவளுக்கு அங்கு என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. அடுத்தடுத்த அதிர்ச்சி அவளது மூளை செயல்திறனை நிறுத்தி வைத்து இருந்தது. பதறி எழுந்து வந்த ரவி, தேவி, தரணி மூவரும் ஹே யார் மேல கை வைக்கிற என எகிர அருகில் வந்த பிறகே அவனை தெரிந்து கொண்ட ரவி விக்டர் என சொன்னான். திரும்பி பார்த்த விக்டர் ரவியை பார்த்ததும், சார் வாங்க வாங்க, அன்னைக்கு ஹோட்டல்ல நடந்த பிரச்சனைக்கு இவன் தான் சார் காரணம். இவனோட கொஞ்சம் பேர் வந்து இருந்தாங்க, அவங்க தான் இத்தனைக்கும் காரணம். நம்ம சீதாவை அந்த நிலைமைக்கு
கொண்டு வந்ததே இவன் தான் சார். இவன் சொன்ன பொய் புகார்ல தான் அன்னைக்கு போலீஸ் வந்துடுச்சு. எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான் என படபடவென சொன்னவன், ஆமா சீதா, நான் சொல்றது உண்மை என சீதாவிடமும் அவன் திரும்பி பேசினான். அப்போதுதான் ரவியும் சீதாவை பார்த்தவன் அவள் சிலையாக நிற்பதை உணர்ந்தான். ரக்ஷித்தும் அப்போதுதான் சீதாவை பார்த்தான். விஷயம் மெல்ல மெல்ல ரக்ஷித்திற்கு புரிய அதற்குள் விக்டர், சீதாவின் தாத்தா நம்மை விட்டு போனதுக்கும் இவன்தான் சார் காரணம் என ஆக்ரோஷமாக சொன்னவன், இவனை சும்மா விடக்கூடாது சார், சீதா பட்ட வேதனையில் கொஞ்சமாவது இவனும் படணும் என கோபத்தில் வார்த்தைகளை அமிலமாக கொட்டினான். இதை சற்றும் எதிர்பார்க்காத ரக்ஷித் என்ன பேசுவது என தெரியாமல் அப்படியே நின்று கொண்டு இருந்தான். அதற்குள் கும்பல் கூடிவிட ரவி விக்டரை கொஞ்சம் தள்ளி அழைத்து சென்றவன், விக்டர் கொஞ்சம் பொறுமையாயிருங்க, அவசரப்படாதீங்க என அவனை சமாதானப்படுத்தினான். அவனும், இல்ல சார், அவனை விடாதீங்க, அன்னைக்கு அவன் தப்பிச்சிட்டான், இன்னைக்கும் அப்படி விட்டுறாதீங்க என ஆவேசமாக பேசிக் கொண்டிருந்தவனை, அவர் எங்கும் போக மாட்டார் விக்டர், நீங்க கொஞ்சம் அமைதியாயிருங்க, இது பொது இடம், பார்க்கிறவங்க என்ன நினைப்பாங்க என ரவியை தன்மையாக சொல்ல, என்ன சார் பொது இடம், அன்னைக்கு சீதாவும் அப்படித்தானே துடிச்சிருப்பா, அந்த வேதனை அவன் பட வேண்டாமா என அவன் வேகமாக பேசினான்.
இப்பவும் அப்படித்தான் துடிக்கிறா அவ என ரவி சொன்னதும், என்ன சார் சொல்றீங்க என பேச்சை நிறுத்திவிட்டு அவன் முகம் பார்த்தான் விக்டர். தனது கணவனை 4 பேருக்கு முன்னால் அவமானப்படுத்தினால் எந்த பொண்ணும் துடித்து போவாள்தானே என்றான் ரவி. சார் என விக்டர் விழிக்க, ஆமாம் விக்டர், மிஸ்டர் ரக்ஷித் தேவன் தான் சீதாவின் கணவர் என்றதும் இப்போது விக்டர் அதிர்ச்சியில் வாயடைத்து நின்றான். கதை தொடரும். நாளை பார்க்கலாமா?